அன்பானவர்களே, கொள்கை இல்லாத வாலிபர்கள், கோட்பாடு இல்லாத வாலிபர்கள், தங்களுடைய பெற்றோரை கூட சரியாக மதிக்க தெரியாத வாலிபர்கள், கையிலே மாலை ஆகிவிட்டால் பாட்டிலோடு சுற்றித் திரியும் வாலிபர்கள், கட்டவுட்டுகளுக்கும் அபிஷேகங்களுக்கும் மாத்திரமே தங்களின் வாழ்வை செலவழிக்கக்கூடிய எந்த அறமும் மற்ற ஒரு வாலிப கூட்டத்தினுடைய அத்துமீறல்களால் நடைபெற்றிருக்கிறது இவ்வளவு பெரிய மரணங்கள். அதுவும் புர்கா அணிந்த பெண்கள். அல்லாஹ் அக்பர். ரெண்டே ரெண்டு விஷயம் இந்த மரணத்திற்கு பின்னாலே நம்மால் ஜீரணிக்கவே முடியவில்லை இதுவரைக்கும். இந்த ரெண்டுல ஒண்ணு, முழு புர்காவோடு வந்து நின்று கொண்டு நான் அவருக்காக என்ன வேணாலும் செய்வேன் ஒருத்தி. இன்னொருத்தி, என் புருஷனை விட எனக்கு அவரை தான் பிடிக்கும், இது ஒருத்தி. நான் கை குழந்தையோட காலையிலிருந்து நிற்கிறேன், என் மாமனா மாமியாவையெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கேன் இவரை பார்ப்பதற்காக. என்ன லட்சியம்? நீங்கள் என்ன கஅபாவை காண போகிறீர்களா? நீ எந்த பாரம்பரியத்துல வந்தவள்? அல்லாஹுவுக்காக முதன் முதலாக இன்னுயிர் நீத்த சுமையாவினுடைய வாரிசுகள் தானே இன்றைய ஹிஜாப் அணிந்த பெண்கள். மார்க்கத்திற்காக வேண்டி வார்த்தைகளில் வர்ணிக்க இயலாத கொடுமைகளை அந்த பெண்ணினுடைய உடல் மீது செலுத்தப்பட்ட போது துடிதுடித்து உயிரிழந்த சுமையா ரதியல்லாஹு அன்ஹாவின் வாரிசா இப்படி காலையில இருந்து போய் மாலை வரை நின்று மௌத்தாகுவதற்கு பயணப்படுகிறது. கை குழந்தையோடு இவர்கள் நின்ற காட்சியை பார்க்கிற போது யோசனை வருகிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு கை குழந்தையோடு மக்காவினுடைய மலை மேட்டில் நின்று கொண்டிருந்தது ஒரு பெண். நம்மாவுக்கு ஹாஜரா அலிஹஸ்ஸலாம் என்று பெயர். கணவர் இப்ராஹிம் அலிஹஸ்ஸலாமிடம் எங்கே என்னை தனியாக கை குழந்தையோடு விட்டு விட்டு போகிறீர்கள் என்கிற போது இறை தூதர் இப்ராஹிம் அலிஹஸ்ஸலாம் சொன்னார்கள், இறைவனின் உத்தரவு, நான் உங்களை இங்கே விட்டு விட்டு போக வேண்டும். அல்லாஹ் உத்தரவு என்று சொன்னால் அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான், நீங்கள் போகலாம் என்று சொல்லி மார்க்கத்திற்காகவும் கணவருக்காகவும் இறை பணிகளுக்காகவும் கையில் கை குழந்தையோடு மக்காவினுடைய பாறைகளுக்கு மத்தியில் ஒரே ஒரு குவளையில் தண்ணீரை பேரித்தம்பழத்தை வைத்து கொண்டு நின்ற ஹாஜராவையும் இங்கே வெயிலில் காலையிலிருந்து மாலை வரை ஒரு கேவலம் வாழ்க்கை முழுக்க நடிப்பை தொழிலாக கொண்ட ஒருவரை பார்ப்பதற்கு நிற்கிற இந்த கூட்டமும், அல்லாஹு அக்பர். சுமையாக்கள் நினைவிலே வருகிறார்கள், ஹாஜராக்கள் நினைவிலே வருகிறார்கள். இந்த பெண்கள் அப்படி போய் நிற்கிறார்கள். எப்படி வாய் வருகிறது என்று தெரியவில்லை. என் புருஷனை விட எனக்கு அவரை பிடிக்கும், நான் அவரை இப்போது பார்த்தாலும் கட்டி பிடித்துக் கொள்வேன், அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன். இது என்ன விதமான வார்த்தை? இது என்ன விதமான மனோபாவம்? நீங்கள் எந்த கொள்கைகளின் அடிப்படையில் நீங்கள் வார்க்கப்பட்டிருக்கிறீர்கள்? ஜீரணிக்க முடியாத இரண்டில் ஒன்று இந்த பெண்களின் பாடு. இன்னொன்று, சமுதாயத்தில் சில இளம் மௌலவிகள் சில பேர், நாங்கள் தளபதிக்காக முன் வந்திருக்கிறோம், தளபதிக்காக எதையும் செய்வோம், தளபதிக்கு நேர்ந்த விஷயம் என்றெல்லாம் சொல்லி ஆதங்கப்படுகிற, வருத்தப்படுகிற, சமயங்களில் சிலாகித்துக் கொள்ளுகிற இளம் மௌலவிகளே, நீங்கள் என்ன கிதாபுகள் ஓதிவிட்டு வந்தீர்கள்? எதை பார்த்து விட்டு வந்தீர்கள்? தளபதி உங்களுக்கு யார்? நீங்கள் ஓதிய கிதாபுகளில் தளபதிகள் என்று யாரையெல்லாம் நீங்கள் ஓதி இருக்கிறீர்கள்? ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கான அவமானம் அல்லவா இது? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மிக மோசமான நடிகர்களையும் நடிகைகளையும், நான் ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு மாத்திரம் பேசவில்லை, ஒட்டுமொத்தமாக திரையுலகத்தினுடைய எழுதி கொடுப்பதை பேசுகிற, வசனம் பேசுகிற, நடித்து காட்டுகிற, உடல் மொழியில் தங்களின் ஊதியத்தை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை நீங்கள் வாருங்கள், எங்களுக்கு வாழ்வுக்கு வழிகாட்டுங்கள், எங்கள் நாட்டுக்கு வழிகாட்டுங்கள் என்று கூப்பிடுவது மிகப்பெரிய அபாயம். அந்த அபாயத்தில் தமிழ்நாடு இன்றைக்கு 40க்கும் மேற்பட்ட உயிரினங்களை, உயிர்களை இழந்திருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் மீண்டும் மீண்டும் பழைய பல்லவி பாடுவதாய் நீங்கள் நினைக்க வேண்டாம். யதார்த்தத்தை சொல்லுகிறோம். சினிமா தொடர்ந்து சீரழிக்கிறது, சீரழித்துக் கொண்டே இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் நடிகர் நடிகைகளுக்கு பின்னால் ரசிக்கிறோம் என்கிற பெயரில் வாழ்க்கையையே தொலைத்து கொண்டிருப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. குறிப்பாக நடிகர் நடிகைகளுக்கு பின்னாலே தெருவிலே போய் நிற்கிற புர்கா அணிந்த இந்த muslim பெண்கள், அதுபோன்று muslim சமுதாயத்தில் எந்த பெண்களும் ஆகாமல் இறைவன் பாதுகாப்பானாக. நல்ல கொள்கை கோட்பாடுகளோடு உங்களுடைய பயணத்தை அடியெடுத்து வையுங்கள். அறம் சார்ந்த சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் தாருங்கள். இறைவன் வருங்கால சந்ததிகளையாவது சிறந்த சந்ததிகளாய், சமுதாய சிந்தனை உள்ளவர்களாய், சமூக அக்கறை உள்ளவர்களாய், மனித நேயம் கொண்டவர்களாய் இறைவன் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.